Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Artificial Intelligence, அதாவது செயற்கை நுண்ணறிவு. போப்பாண்டவர் கூட இந்த ஜி செவன் மாநாடுன்னு ஒன்று நடந்துச்சு. அந்த ஜி செவன் மாநாட்டில் போப்பாண்டவர் கூட போய் கலந்துக்கிட்டு ஒரு நல்ல கருத்தை முன்வைத்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, செயற்கை நுண்ணறிவை நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று முன்வைத்தார். அதாவது இயேசு கிறிஸ்துவே நல்ல பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் நாம் பின்பற்றுகிறோமா? இல்லை. அதுபோல் போப்பாண்டவரும் சொல்லியிருக்கிறார். இதை பின்பற்றுவோமா என்று சொன்னால் அதற்கான வழிமுறைகள் இல்லவே இல்லை. இப்பொழுதே சிக்கல் கொண்டு வந்து விட்டான். இப்பொழுதே சிக்கல் கொண்டு வந்து விட்டான். அதாவது அடுத்தவன் கருத்துக்களை எல்லாம் திருடி திருடி வந்து போடுவதுதான் வந்து செயற்கை நுண்ணறிவு. ஆனால் ஜெர்மனியில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இனிமேல் ஒருவனுக்கும் திருமணமாகாது, ஒருத்திக்கும் திருமணமாகாது, எவளும் குழந்தை பெற்றுக்கொள்ள மாட்டாள். ஏற்கனவே திருமணமானவர்கள் எதற்கு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்? குழந்தை பெற்றுக்குன்னா அதுக்கு வந்து அட்மிஷனுக்கு போகணும், அது முதல்ல பெற்றுக்கணும், பெற்றுக்கிறதுக்கே பிரச்சனை, அது இஎம்ஐ வந்து கட்டணும், ஒவ்வொரு மாதமும் போய் டாக்டர் பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து பெற்றுக்கின பிறகு ஊசி போடணும், ரெண்டு வயசுலேருந்தே வந்து பள்ளிக்கூடத்தில் போய் அட்வான்ஸ் கொடுக்கணும், ரெண்டரை வயசில் போய் ஆறு மாதம் நிற்கணும், அதுக்கப்புறம் அது ஃபீஸுக்கு உழைக்கணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால் இப்போ குழந்தை பெற்றுக்கிறதே வேணான்னு பல பேர் நினைக்கிறான். ஆனால் இப்போ இந்த செயற்கை நுண்ணறிவு, Artificial Intelligence, இது வந்து ஒரு வேலை பண்ணியிருக்கான் ஜெர்மனியில். நடந்த உண்மை யார் வேண்டுமானாலும் வந்து தேடி பாருங்கள். ஜெர்மனியில் இதற்காக ஒரு கடை திறந்திருக்காங்க. என்ன கடை தெரியுமா? செக்ஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இது பொம்மை, ஆம்பளை பொம்மை பொம்பளை பொம்மை, ரெண்டு பொம்மை இருக்குமா, விதவிதமாக இருக்குமா, குண்டாக இருக்குமா ஒன்று, ஒல்லியாக இருக்குமா ஒன்று, அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நமக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம ஒரு ஆம்பளை போகிறான்னு வச்சுங்களேன், ஒரு இருபத்தஞ்சி பொம்மை இருக்கும். அதாவது இந்த விலைமாதர்கள் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் சினிமாவில் பார்த்துருப்போம் அல்லவா, அந்த காட்சிகளில் வந்து ஒரு ஒரு இருபத்தைந்து சகோதரிகளை வந்து அவங்க கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருப்பார்கள். இதுக்கு யார் பிடிக்குதோ நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பொம்மைகள்லாம் செஞ்சு வச்சுருக்கான். இந்த பொம்மைகளை போடு வந்து ஒரு பெண் பொம்மையோடு ஒரு ஆண், உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆண் அந்த பொம்மையோடு உறவு வைத்துக் கொள்ளலாமா? ஒரு பெண்ணோடு உறவு வைத்துக் கொள்ளும்போது என்னென்ன சந்தோஷம் கிடைக்குமோ, பொம்மையோடு Artificial Intelligence, செயற்கை நுண்ணறிவு புகுத்தப்பட்ட பொம்மையோடு காம இச்சை கொள்ளுவது என்பது ஒரு பெண்ணோடு எப்படி கிடைக்குமோ அப்படி கிடைக்குமா?
பொம்பளையும் அந்த வேலை செய்யலாமா ஆம்பளை கிட்ட போய்? ஒரு கடை திறந்து வச்சுருக்கேன் ஜெர்மனியில். அடுத்த கடை வந்து நான் தான் யோசிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார் இங்கே. அந்த டாக்டரை கூப்பிட்டு, ஒரு நல்ல அருமையான செக்ஸ் டாக்டர். ஆமாம் ஆமாம், அவர் பேரே வந்து வந்தீங்கன்னா மணிகண்டன். மணி கண்டன். ஆமாம், மணி நான் கொஞ்சம் புரிஞ்சிருக்கோம். நான் வந்து இந்த சிலேடை பாஷையில் பேசுகிறேன், புரியுதா? ம் ஆமாம், அவன் சரியா வந்து மணி அடிக்க தெரியலையா அப்படின்வான் கிராமத்தில். அதா அந்த மாதிரி அந்த டாக்டர்கிட்ட சொல்லான்னு இருக்கேன், ஓ ஒரு கடத்தறையா அந்த மாதிரி நல்லா ஓடும் அப்படின்னு. புரியுதா? இதில் ஒரு நன்மை என்னன்னா, பெண் குலம் காப்பாற்றப்படும். பெண் குலம் காப்பாற்றப்படும், பாலியல் நோய்கள் வராது, எவனுக்கும் திருமணம் நடக்காது, எவருக்கும் குழந்தை பிறக்காது, பள்ளிக்கூடங்களை மூடிவிடலாம், இந்த பாலியல் மருத்துவமனைகளை மூடிவிடலாம், அதற்குரிய மருத்துவ படிப்புகளை நிறுத்திவிடலாம். கொஞ்ச நாளில் எல்லோரும் செத்து போய்விடலாம். அப்புறம் பொம்மைகள் மட்டும் வாழுமா என்றால் வாழாது. இந்த செயற்கை நுண்ணறிவு எவ்வளவு மோசமாக விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, தோழர்களே. இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக இது தடை செய்யப்படவில்லை என்றால் என்னை வந்து கேளுங்கள். இதே மாதிரி தான் குளோனிங் முறையை கொண்டு வந்தாங்க. ஒரு ஆட்டை மாதிரி ஒரு ஆட்டை உருவாக்கினா, ஒரு பன்னியை மாதிரி ஒரு பன்னியை உருவாக்கினா, அடுத்து மனுஷனை உருவாக்க போகிறான்னு தெரிஞ்சோன்னா எல்லா நாடுகளும் குளோனிங்கை தடை செய்து விட்டது. அதே போல் இதை ஒரு நாளைக்கு தடை செய்வாங்க. ஏன்னா இப்போவே ஒரு அரசியல் தலைவர் பேசுகிற மாதிரி ஒரு பொம்மையை போட்டு இவனுங்களே வந்து அவர் பேசுகிற மாதிரி படத்தை போட்டு வெளியிடுறானுங்க. நிஜமாகவே அவர் தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் உத்தரவாதம் தருகிறேன், நான் சத்தியம் செய்கிறேன், இது என்னுடைய சத்தியம், இது என்னுடைய உத்தரவாதம், இது என்னுடைய கடமை, இப்படியெல்லாம் வந்து பொய் வாக்குறுதிகளை கொடுப்பது போல அவர் ஒரு வாக்குறுதி கொடுப்பார், வருஷத்துக்கு பத்தாயிரரூவா தரேன் பெண்களுக்குன்னு சொல்லிட்டு. இந்த பொம்மை அவரை மாதிரியே ஒரு பொம்மை என்ன பண்ணணும்னா அதே மாதிரி உருவத்தை செஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு அவரை மாதிரியே குரலில் பேசி சோசியல் மீடியாவில் போட்டு விட்ருவான். அங்கே என்ன மேடையில் வந்து பத்தாயிரம் தானே தரேன்னாரு, இங்கே என்ன வீடியோவில் ஒரு லட்ச ரூபா தரேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சண்டைக்கு நிற்பான். இதெல்லாம் நடந்து யானை தந்தாலேயே மணிக்கு மண்ணை போட்டுக்குமே அந்த மாதிரி நிலமையில மொத்த பேரும் அடிச்சுக்க போகிறான். அடிச்சுக்கும் போது தான் தெரியும், இதை தடை பண்ணிடுவான். இன்னொரு வேதனையான விஷயம் என்னன்னு தெரியுமா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது வெளிநாட்டில் இப்போ தான் கண்டுபிடிச்சான். அதுக்குள்ளே படிப்பே வந்துருச்சு, பி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த பி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வருதுல்ல, அதுக்கு ஏற்கனவே படித்தவன் இருக்கணும்ல. யாருமே இல்லை, ஆனால் படிப்பு வந்துடுது. எப்படிலாம் கொள்ளடிக்கிறான் பாரு. இதெல்லாம் நினைத்து பாருங்கள். இந்த செயற்கை நுண்ணறிவு என்பது மனித குலத்திற்கு அணுகுண்டை விட மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.